Praise the Lord. இன்றைக்கான தியான வசனம் ரெண்டு கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் வசனங்கள் பத்தும் பதினொன்றும். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நான் மன்னித்திருக்கிறேனோ அதை உங்கள் நிமித்தம் கிறிஸ்துவனுடைய சன்னிதானத்திலே மன்னிக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று சொல்லி இந்த வார்த்தைகள் சொல்லுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே பிசாசுக்கு இடம் கொடாதிருக்க வேண்டியது மிக முக்கியமானதாய் இருக்கிறது. எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை கவனிக்க வேண்டும். இன்றைக்கு அநேகர் அது தெரியாமலே பிசாசுக்கு தங்களுடைய வாழ்க்கையிலே கதவுகளை திறந்து விடுகிறதை நாம் புரிந்து மிக ஜாக்கிரதையாய் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஊரிலே ஜான்சி என்கிற ஒரு பெண்மணி, இளம் பிரயாயம் உள்ள ஒரு பெண் வாழ்ந்து கொண்டு வந்தாள். அவள் சிறு பிரயாயத்தில் இருந்து தன் வீட்டிலே தன் தகப்பனார் தன் தாயை கண்டவாறு உதைத்து அடித்து துன்புறுத்துகிறதை சிறு பிரயாயத்திலிருந்தே பார்த்து கொண்டு வந்தாள். அதை கண்டபடினாலே அந்த ஜான்சியினுடைய மனதிலே அப்படி தகப்பனார் மீது வெளியிலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு வெறுப்புணர்வு, இந்த ஏற்றட் மனதிலே அதை வளர்த்து கொண்டே வந்தாள். அது நாள் அளவிலே பெரிதாய் அவருடைய உள்ளத்திலே வளர்ந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் தன் சிநேகிதியோடு தொலைபேசியில் பேசுகிற பொழுது எல்லாவற்றையும் விசாரித்து விட்டு அப்படி சிநேகிதியோடு நான் ஒன்றை சொல்லட்டும் என்று சொல்லி சிநேகிதியோடு விதமாய் சொன்னால், நான் என்னுடைய தகப்பனை மிகவும் வெறுக்கிறேன் என்று அவள் சொன்ன மாத்திரத்திலே மறுபடியுமாய் அவருடைய குரல் எதிர்முனையிலிருந்து கேட்காமல் போனது. இந்த தோழியோ ஜான்சிக்கு என்ன வாயிற்றுவென்று பதத்தோடு அவள் வசிக்கிற இடத்திற்கு ஃபோன் செய்து ஜான்சிக்கு என்ன ஆயிற்று என்று சொல்லி விசாரித்த பொழுதுதான் பின்பு தெரிந்தது, ஜான்சி நான் என் தகப்பனை வெறுக்கிறேன் என்று சொன்ன மாத்திரத்திலே அந்த வார்த்தை சொன்னப்பட்ட போது அவளுக்குள்ள அநேக அசுத்தாவிகள் அவள் அவளை ஆட்கொண்டு அவளை மிகவும் அலைகழித்தது என்று சொல்லி இவள் தெரிந்து கொண்டாள். பின்பு அபிஷேகம் பெற்ற தேவ மனிதர்கள் வந்து ஜெபித்து அவளிடத்திலிருந்து இருபத்தி ஒன்பது அசுத்தாவிகளிலிருந்து விடுதலை ஆக்கினார்கள் என்று சொல்லி அந்த சம்பவம் நிறைவு பெறுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதம் சொல்லுகிறது, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை மிக அழகாய் சொல்லுகிறது. நம்முடைய ஒரு பலவீனம், ஒரு குற்ற உணர்வு, பாவ செயல், பிறரை மன்னிக்க முடியாத தன்மை, வெறுப்பு, கசப்பு, எரிச்சல், கோபம், இவைகள் எல்லாவற்றையும் வழியாய் பிசாசு ஒரு மனிதனுக்குள்ளே மிக சுலபமாய் வந்துவிட முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. பலவீன பகுதிகளையே பிசாசினுடைய அவன் உள்ளே வருவதற்கான ஒரு வழியாய் அவன் பயன்படுத்துகிறதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் நம்முடைய பேச்சிலே, நம்முடைய மனதிலே, நம்முடைய அனுபவத்திலே, நாம் செய்படுத்துகிற விசுவாசத்தில், விசுவாச வாழ்க்கையில் the thing that you practice should be very important. That should match your faith. உங்களுடைய விசுவாசத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்று நீதிமொழிகள் பதினைந்து ஒன்றிலே நாம் படிக்கிறோம். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த பலவீன பகுதிகளை யார் கையாள்வது? நீங்களே கையாளுகிறீர்களா? அது மிக கடினமான ஒன்று. அந்த பலவீன பகுதிகளை நம்முடைய வல்லமை உள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளிருந்து அவைகளை கையாள வேண்டும். அவர் அவைகளை பொறுப்பெடுத்து கொள்ளுகிற பொழுது பிசாசு அவைகளை சாதகமாய் பயன்படுத்தி உள்ளே வர முடியாது. காரணம், அந்த பலவீனங்களை மேற்கொள்ளத்தக்க வல்லமையையும் அதிகாரத்தையும் கிருபைகளையும் தயவையும் தேவனாகிய கர்த்தரே நமக்குள் பரிசுத்த ஆவியானவராய் வாசம் பண்ணுகிற அந்த மகிமையின் ராஜா கிறிஸ்து நமக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? பகை விரோதங்களை எழுப்பும், அன்போ சகல பாவங்களையும் மூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நீங்கள் உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கை, கிறிஸ்தவ ஜீவியம் எவ்விதமாயிருக்கிறது? பலவீனங்களை மேற்கொண்டவர்களாயிருக்கிறீர்களா? அல்லது ஜான்சியை போல நீங்களும் பலவீனத்தோடு அநேக நாட்களும் காலங்களும் பயணித்து கொண்டிருக்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.